கதையை வந்து ஃபஸ்ட்டு மனசுக்குள்ளே ஃபார்ம் பண்ணி எழுத ஆரம்பிச்சும் பொழுது அது பெருசாக போயிட்டுருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆஹா, ஏதோ புதுசாக ஒன்று பண்ணுறோம், பெருசாக ஒன்று பண்ணுறோம், இது நம்மளால் எடுக்க முடியுமா, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, எழுதுறது நம்ம மட்டும்தான் எழுத போகிறோம், ஆனால் எடுக்கிறது மொத்த டீமும் நம்ம கூட இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு. ஸோ அப்போ தான் இவ்வளோ வருஷமாக நம்ம பல விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஒரு எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கோம், கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்கோம், ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ டைரக்டராக இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டோம், 9 படம் பண்ணிட்டோம், இது 10வது படம். ஸோ இந்த தருணத்தில் நம்ம வாழ்க்கையில் ஒரு அழகான ஒரு முயற்சியாக கங்குவா இருக்கும் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு அழகாக வந்துச்சு. ஸோ அழகாக சொல்லுவாங்க, எப்பவுமே ஒரு ஆங்கிலத்தில் கூட சொல்லுவாங்க, team is not the people, a group of people work together, team is all a group of people who trust each other அப்படிம்பாங்க. அந்த ட்ரஸ்ட்டு தான். உலகம் வந்து நிறைய நேசையர்ஸால் நிரம்பினதுங்க. ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிக்கிற பொழுது அழகான மனிதர்கள் நிறைய பேர் நம்ம கூட இருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க இது நடக்காது, இது முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இறைவன் அருளில் என்னை சுற்றி எல்லாருமே உன்னால முடியும் சிவா, நீ பண்ணிடுவ சிவா, நம்மளாம் சேர்ந்து பண்ணலான்னு சொல்கிற நபர்களாக என்னை சுற்றி இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஒரு அழகான ஒரு முயற்சிங்க, ரொம்ப ஒரு உண்மையான முயற்சி கங்குவா திரைப்படம். இந்த திரைப்படம் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. முக்கியமாக முதல்ல ஞானவேல் ராஜா சார். எனக்கு வந்து 2011 வந்து நாங்கள் 10-11 வந்து நாங்கள் சிறுத்தை பண்ணோம். ஆல்மோஸ்ட் 14 இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்பவும் ஸ்டுடியோ கிரீனில் ஞானவேல் ராஜா சார் கூட திரும்பவும் இணையிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான அனுபவமாக இருக்குது சார். என்னை நம்பி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்து, என் டீமை நம்பி இன்றைக்கி இவ்வளோ பெரிய படமாக இது வந்திருக்கு. நேற்றுக்கு எல்லாரும் டீமை பார்த்தாங்க படம். ஞானவேல் சார் நைட்டு வந்து ஒரு 3 மணிக்கு மெசேஜ் வந்துச்சு எனக்கு. நான் அப்போ இல்லை, நான் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருந்தேன். அந்த மெசேஜில் அவர் கொடுத்த அந்த சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா. இன்றைக்கி காலையில் வந்து அவங்க மேடம் நேஹா மேடம் ஒரு வாய்ஸ் மெசேஜ் வச்சிருந்தாங்க விடிய காத்தால 6 மணிக்கு. அதை கேட்டும் போது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஒரு ப்ரொடியூசராக, ஒரு இன்வெஸ்டராக அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மகிழ்ச்சி இருக்குது. அஸ் அ ஃபேன்ஸாக நான் த்ரூ அவுட் இந்த 2.5 இயர்ஸில் இந்த படம் ஸ்டார்ட் ஆன பிறகு பல ஊருக்கு நம்ம ட்ராவல் பண்ணி போவோம் இல்லைங்களா. அப்போ எல்லா இடத்துலையும் அன்பான ஃபேன்ஸ் என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டிருந்தது, சார் எங்கள் அண்ணனுக்கு ஒரு சாலிடான ஒரு படம் கொடுத்துருங்க, எங்கள் அண்ணனுக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துருங்க, எங்கள் அண்ணனுக்கு இது செஞ்சிருங்க, இது பண்ணுங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க அவங்க. ஓகே, உங்கள் அண்ணனுக்கு, நம்ம சூர்யா சாருக்கு இந்த திரைப்படம் மனசார நம்பிக்கையாக சந்தோஷமாக சொல்கிறேன், ஒரு மாபெரும் வெற்றி படமாக இருக்கும். அந்த மனிதரோட உழைப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப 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 அசாத்தியமானது. காலையில் 4 மணிக்கு எழுந்திருப்பாருங்க, 4:30 மணிக்கு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? இவ்வளோ அன்பு நீங்க கொடுக்குறீங்க இல்லையா? இந்த அன்புக்கு 100% தகுதியான ஒரு மனிதர். ஒரு 2.5 வருஷமா டிராவல் பண்ணியிருக்கோம் அவர் கூட. நிஜமா சொல்றேன், காலைல 4 மணிக்கு எழுந்திருப்பாரு, மேக்கப் போட ஆரம்பிப்போம். ஒரு 6:30 மணிக்கு 7 மணிக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்டுக்கு வருவார். ஒரு இடத்துல கூட இது வேணா சிவா, இது வேணுமா சிவா, இல்லை வந்து இதை நம்ம பண்ணிடலாமா, இது அவாய்ட் பண்ணலாமான்னு ஒரு இடத்துல கூட சொல்லல.